இன்றைக்கு நிறைய உத்தரப்பிரதேசத்தை பற்றி பேசுகிறோம், உத்தரப்பிரதேசத்தை பற்றி பேசுகிறோம். ஒரு மஸ்ஜிதின் வாயிலிலே, ஒரு பள்ளிவாசலுக்கு உடைய ரூட்ல இந்த வழியாகத்தான் நாங்கள் ராம் நவமியினுடைய ஊர்வலத்தை கொண்டு செல்வோம் என்று நிற்கிறார்கள். அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறது, அரசு நிறுவனங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறது. அந்த இடத்தில் பிரபாகர் என்கின்ற ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு கலெக்டர், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் சொல்கிறார், உத்தரவிடுகிறார், இந்த வழியாக இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலம் அங்கு இருக்கிறது, அங்கு செல்லக்கூடாது என்கிறார். உங்களுக்கு அதில் அனுமதியும் இல்லை என்கிறார். மாறாக நாங்கள் அந்த வழியா தான் போவோம் என்கிறார்கள். அந்த ஒலிபெருக்கி கருவிகள், பெரிய பெரிய ஸ்பீக்கர் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நாங்க இந்த வழியா தான் போவோம் என்று நிற்கிறார்கள். கல்வி கற்ற ஒருவன், முறையான பதவியில் இருந்த ஒருவனால் எப்படி பீகாரிலே முஸ்லிம்களுடைய மதரசாக்கள் இதே ஊர்வலங்களின் போது எரித்து தீக்கிரையாக்கப்பட்டதோ, எத்தனை முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டார்களோ, அது அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அங்கு இருந்ததனால் பிரபாகர் ராஜ் என்கின்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தடியடிக்கு உத்தரவிடுகிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் சட்ட தடையை மீறி நீங்கள் இந்த வழியாகத்தான் செல்வீர்கள் என்றால் நான் தடியடி நடத்துவேன் என்று தடியடி நடத்துகிறார். மறுநாள் அவர் தன்னுடைய பணியிலிருந்து மாற்ற மாற்றப்படுகிறார், டிரான்ஸ்பர் அவர். ஆனால் நீதமாக நடக்கும் ஒரு அதிகாரியால் பல இஸ்லாமியருடைய உயிர்கள் அங்கு பாதுகாக்கப்பட்டது. ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலம் அங்கு பாதுகாக்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய வன்முறை தடுக்கப்பட்டது.